சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க பார்த்தா இந்த தாமரை வந்து சாவித்திரி வரவும், அம்மா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாமா, என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேக்குது. அம்மா இந்த மாதிரி அந்த போஸ் வந்துட்டு நான் துணி மாத்தும் போது வெளியே இருந்து பார்த்தாமா அப்படின்னு சொன்னதும், என்னடி சொல்ற, அவனை சும்மா விட்டா பொம்பளை பொறுக்கி அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கத்துது. அம்மாமா கொஞ்சம் பொறுமா, நான் என்ன சொல்ல வரேன்னு கேளு. இந்த மாதிரி ஏன் மாமா அப்படி பெண் பண்றீங்க அப்படின்னு கேட்கும் போது, நீ உலக அழகி பேரழகி, நான் உன்னைய காதலிக்கிறேன், உன்னைய கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன், அப்படி இப்படின்னு அளந்து விட்டாமா. அது மட்டும் இல்லாம நம்ம ரெண்டு பேரும் ஒரு புனிதமான உறவுல இருக்கலாமான்னு கேட்டாமா அப்படின்னு சொல்லும்போது சாவித்திரிக்கு கோவம் வந்து, அடி லூசு சிரிக்கி, என்னடி அவன் சொன்னன்றதெல்லாம் என்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்க, அவனை சும்மா விட்ட வகுந்திருக்க வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கத்துது. அம்மா அவசரப்படாதம்மா, இங்கதான் இருக்க முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னா, அவன் வந்தான், நானும் ஆமா மாமா நானும் உங்களை காதலிக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவனை மயக்கிற மாதிரி நானும் பேசியிருக்கேன், மதியானம் வர சொல்லிருக்கேமா அப்படின்னு சொல்லும் போது, என்னடி இப்படி பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சாவித்திரி கத்துது. பொறுமா, நான் சொல்ல வர்றத முழுசா கேளு அப்படின்னு தாமரை சொல்லவும், என்னடி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரிக்கு வந்து ஒரே பரபரப்பா இருக்கு. அம்மா அவன் வந்து என்கிட்ட எப்படியும் தப்பா நடக்க பாப்பான், அந்த சமயம் நான் அதை எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து வச்சு அப்ப எல்லாத்தையும் கூட்டி அவனை கட்டி போட்டு அவன் பண்ண காரியத்தை இங்க எல்லாரும் முன்னாடி வெட்ட வெளிச்சமாக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை வந்து சாவித்திரிக்கு பிளான் போட்டு கொடுக்குது. என்னடி இது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு கேட்கும்போது, அம்மா அது ஒர்க் அவுட் ஆகுமா, நான் கண்டிப்பா இதை செஞ்சு முடிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு தாமரை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆமாண்டி இப்பதான் நான் வந்தேன், இப்போ குடுகுடுப்பக்காரன் இந்த கல்யாணம் நடக்காதுன்ற மாதிரி நேத்து வந்து சொல்லிட்டு போனதா அந்த ஈஸ்வரி வந்து போஸ் கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா. இப்போ நம்ம இத பண்ணோம் அப்படின்னா இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் சொல்லுது. சரிடி மதியானம் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் சொல்லுது. கரெக்டா மதியானம் ஆனதுக்கு அப்புறம் தாமரை நீ இப்ப போன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கிட்ட சொல்லவும் தாமரையும் வந்துட்டு போஸுக்கு போன் பண்ணி, மாமா எங்க அம்மா இப்ப இல்ல, நீங்க இந்த நேரம் வந்தீங்கன்னா நம்ம அந்த புனிதமான உறவுல இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும் உடனே போஸுக்கு குஷி ஆயிருது. இந்த வந்துட்டேன் தாமரை அப்படின்னு சொல்லிட்டு வேகமா சட்டையெல்லாம் மாட்டிக்கிட்டு தலையெல்லாம் சீவிட்டு ரொம்ப வந்துட்டு சென்டெல்லாம் அடிச்சுட்டு கிளம்புறான். இத பார்த்துட்டு ஈஸ்வரிக்கு சந்தேகம் வருது, எங்க இவன் இந்த பரபரப்பா கிளம்புறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா ஒண்ணும் இல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் வந்துட்டு அங்க இருந்து போயிடறான். எங்கிட்ட பார்த்தா சாவித்திரி வந்து வெளியே உட்காந்துக்கிறது. தாமரை உள்ள இருக்கும்போது தாமரை அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கதவை திறந்து தாமரை பக்கத்துல வர்றான். மாமா ஒரு நிமிஷம் மாமா, என்ன மாமா நீங்க அதுக்குள்ள என்ன தொட வந்துகிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் இருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை அப்படியே பேசிக்கிட்டு இருக்கு. மாமா என்ன மாமா நீங்க ஏன் மாமா இன்னொரு பொண்ணை போய் கல்யாணம் பண்றீங்க, என்னதான் காதலிக்கிறீங்க அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லும்போது அவ சும்மா தாமரை, நான் உன்னதான் உசுறு குசுரா காதலிக்கிறேன், உன்ன மாதிரி ஒரு அழகான பொண்ணை நான் எங்கேயுமே பார்த்ததில்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தாமரையை வர்ணிக்கிறான். அப்புறம் பார்த்தா போஸ் வந்துட்டு சட்டையெல்லாம் கழட்டிட்டு தாமரை கிட்ட நெருக்கமா போறான். ஏற்கனவே தாமரை வந்து வீடியோ கேமராவை ஆன் பண்ணி கரெக்டா அந்த இடத்துல பிக்ஸ் பண்ணி வச்சிருச்சு. கரெக்டா வந்துட்டு இந்த போஸு வந்துட்டு சட்டையெல்லாம் கழட்டிட்டு தாமரையை வந்துட்டு நெருங்க போறான் தப்பா நடந்துக்கிறதுக்காக. அப்புறம் பார்த்தா தாமரை திடீர்னு கத்த ஆரம்பிச்சிருது. ஐயோ யாராவது வாங்களே, யாராவது வாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கச்சு முச்சு கத்த ஆரம்பிச்சிருது. இங்கிட்ட பார்த்தா சாவித்திரி வந்து ஐயோ என்னடி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாடகத்தை போட்டுட்டு உள்ள போகுது. அம்மா இங்க பாருமா, போஸ் மாமா என்கிட்ட தப்பா நடந்துக்கிற பாக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கத்தவும் ஐயோ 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 என் பிள்ளைய என்னடா பண்ணி வச்சு அப்படின்னு சொல்லிட்டு தாமரை வந்துட்டு சாவித்திரி வந்து கட்டி பிடிச்சி இங்க வாடி என்னடி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வருது. அப்படியே வந்துட்டு போசை வந்துட்டு சாவித்திரி வந்து தர தரன்னு இழுத்துட்டு வந்து சேர்ல கட்டி போட்டு வச்சிருது. ஐயோ யாராவது வாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கத்தவும் ஈஸ்வரி ஓடி வருது. என்னடி சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா போஸ் வந்துட்டு சட்டை இல்லாம கட்டி போட்டு வச்சிருக்காங்க. மாமா இங்க பாருங்க மாமா, போஸ் மாமா எங்கிட்ட தப்பா நடந்துகிட்ட பாக்குறாரு மாமா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கத்தவும் ஈஸ்வரி வந்து ஏய் என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க, என் புள்ள மேல அபாடமா பழைய போட்டுக்கிட்டு இருக்க, ஏற்கனவே சேது மேல பழிய போட்டு இந்த மாதிரி பண்ணதெல்லாம் பத்தாதா, இப்போ என் புள்ளதான் கிடைச்சா நாடி உனக்கு, உன்னையெல்லாம் யாரடி நம்புவா, என் புள்ள தப்பா நடந்துக்கிற மாட்டான், அவனுக்கு இப்போ கல்யாணம் ஆக போகுது, அவனை போய் இப்படி திட்டாதரமா பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கத்தவும் உடனே வந்துட்டு சாவித்திரி வந்து என்ன மதினி ஒரு பொம்பளை பிள்ளை எந்த விஷயத்துல பொய் சொல்வான்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கத்தவும், உங்க பிள்ளைய பத்தி தான் தெரியுமே, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதானே சேது மேல இப்படி பழிய போட்டீங்க, இப்படி என் புள்ள மேலையும் பழிய போட்டிருக்க மாட்டீங்க, என்ன நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கத்தவும் கரெக்டா ராஜாங்க வர்றாரு. என்னையா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க கத்துறாரு. சன்னாசிக்கெல்லாம் அதிர்ச்சியா இருக்கு. மாமா ஒரு நிமிஷம் மாமா, நான் இவர் பண்ணதை நானே காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா தாமரை ஓடி போயிட்டு அந்த வீடியோ எடுத்து காட்டுறது. இங்க பாருங்க மாமா, மதியமே வந்து என்கிட்ட ஒரு மாதிரியா பேசினாரு மாமா, நான் இது எல்லாருக்கும் வெளிச்சம் போட்டு காட்டணும். இப்படி ஒரு பொம்பளை பொறுக்கிக்கு யாரும் சப்போர்ட் பண்ணி நீங்க வந்து 1 கோடி ரூபாய் கொடுக்க போறேன்னு சொன்னீங்கல்ல மாமா, அது நடக்க கூடாதுன்னு சொல்லிட்டு தான் மாமா நான் இதை எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை காட்டுது. அதுல பார்த்தா போஸ் வந்துட்டு தாமரை வர்ணிக்கிறது இப்படி எல்லாமே இருக்கு. இதை பார்த்துட்டு ராஜாங்க வந்து போஸ வெளு விடுன்னு விடுத்துறாரு. ஐயோ மாமா என்ன மாமா இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஈஸ்வரி உன் புள்ள திருந்திட்டான்னு நினைச்சிட்டு அவனுக்கு 1 கோடி ரூபாய் கொடுக்கறேன்னு நான் சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாம அவன் இன்னொரு பொண்ணு கழுத்துல தாலி கட்ட போறான், இந்த சமயத்துல இப்படி நடந்தா நல்லாவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க கத்துறாரு. அப்புறம் பார்த்தா அப்பத்தா வந்து அடே என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்க, உன்னையெல்லாம் திருத்தவே முடியாதுடா, ஒரு பொம்பளை பிள்ளை கிட்ட இப்படியா நான் நடந்துக்கிறவ பொம்பளை பொறுக்கி, உன்னால கட்டுனவளை வச்சு உருப்படியா வாழ முடியல. சரி அடுத்து ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வைக்கலான்னு பார்த்தா அதை இப்படி கெடுத்துடுவேடா, உன் கூட எவடா வாழ்வா, இனிமே உனக்கு கல்யாணமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க கத்துறாரு. மாமா மாமா ஏதோ தெரியாம குடிபோதையில பண்ணிட்டா மாமா, இதோட விட்டுருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கதறிக்கிட்டு இருக்கு. கரெக்டா சேது வர்றாரு. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நடந்த விஷயத்தெல்லாம் இங்க எல்லாரும் சொல்றாங்க. இதை கேட்டுட்டு சேதுவுக்கு கோவம் வந்துட்டு போச போட்டு அடிச்சிடுறாரு. உனக்கெல்லாம் எப்படி திமிரு இருந்தா என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா அவன் இந்த ஒரு தப்பு மட்டும் இல்லப்பா, இவன் இன்னொரு தப்பு பண்ணிருக்காப்பா, இவன் மருந்து எடுக்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது உண்மையை உடைக்கிறாரு. என்ன சேது சொல்ற அப்படின்னு ராஜாங்க கேட்கவும், ஆமாப்பா நம்ம போஸ் மருந்து எடுக்கவே கிடையாது, போஸ் தமிழ் எடுத்துட்டு வந்த மருந்து புடுங்கிட்டு இப்போ அவன் எடுத்துட்டு வந்த மாதிரி நாடகம் போட்டிருக்கான், அவனுக்கு போய் நம்ம ஏப்பா 1 கோடி ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு சேது வந்துட்டு உண்மையை உடைக்கவும், இங்கிட்டு பார்த்தா ஈஸ்வரி வந்துட்டு ஐயோ என்ன சேது சொல்ற, என் புள்ளதானே மருந்து எடுத்துட்டு வந்தான் அப்படின்னு சொல்லும் போது உங்க புள்ள எப்படி மருந்து எடுத்தான்னு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கேக்குறாரு. அதான் நேத்தே சொன்னலனே, நான் பச்சிலையை சுத்திக்கிட்டு போயிட்டு அந்த பச்சிலையில இருந்துதான் அந்த மருந்து எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சேதுகிட்ட நேத்து சொன்ன மாதிரியே உளரவும், அப்பா இந்த மாதிரி கண்டிப்பா மருந்து எடுக்கவே முடியாதுப்பா, நானும் தமிழ்ச்செல்வியும் சேறு ஃபுல்லா உடம்பு ஃபுல்லா சேர பூசிட்டு தப்பா போய் அந்த வண்டு கிட்ட போனோம், அந்த வண்டை தமிழ்ச்செல்வி தான் கொன்னு இப்போ மருந்து எடுத்துட்டு உங்களுக்காக வந்திருக்கா, வர்ற வழியில இந்த போஸ் தாப்பா எல்லா வேலையும் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்றாரு. தமிழும் வந்துட்டு ஆமா மாமா இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லும் போது வேகமா சேது வந்துட்டு போஸ போட்டு அடி அடி நடிக்கிறாரு. அப்புறம் சன்னாசி வந்துட்டு இப்படிப்பட்ட புள்ளைக்கு நீ என்னடி சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியை அடிக்கிறாரு சன்னாசி. ஒரே பரபரப்பா இருக்கு. ராஜாங்கத்துக்கு போஸ பத்தின அடுத்தடுத்த உண்மைகள்லாம் தெரிய வருது. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.